மந்த்லி எப்படிலாம் சேவ் பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. மினிமம் ஒரு பத்து ரூபாய் எடுத்து வச்சோம்னாலும் கூட போதுங்க. அப்போ பார்த்துக்கோங்க, ப பத்து ரூபா எடுத்து வச்சோன்னு வச்சுக்கோங்க, முப்பது இன்ட்டு பத்துன்னு பார்த்தா கூட முந்நூறுரூவா ஆகிப்போச்சு. சேர்க்கணும்னு நினச்சா எப்படினாலும் சேர்த்துடலாங்க. முதல் சேமிப்பு வந்து உண்டியல் சேமிப்பு தாங்க. உண்டியலில் முடிஞ்ச அளவுக்கு நம்ம இந்த இப்போ காய்கறி வாங்குகிறோம், ஒரு பெட்ரோல் போட போகிறோம், இல்லைன்னா ஒரு பால் வாங்கிட்டு மிச்ச காசு அதெல்லாம் அப்படி அப்படியே அங்கங்கே காயின் காயினாக வைக்காமல் அதை அப்படியே எடுத்து ஒரு உண்டியலில் போட்டு சேவ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். எப்போ காசு இல்லை, இல்லை ஒரு பொருள் வாங்கணும், சில்லற டக்குன்னு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே இது பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ காசு அதில் சேர்ந்துருக்கும். நீங்கள் பார்த்து பாருங்களேன். மளிகை பொருளில் சேவ் பண்ணுறது மாதம் பட்ஜெட் போட்டு வாங்கும்போது இந்தந்த மளிகை ஜாமான் வாங்கணும், இந்த ஜாமான் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு போய் வாங்குங்க. எப்பயும் போடுற பட்ஜெட் தானேன்னு சொல்லிட்டு இருக்கிற பொருளே திருப்பி திருப்பி வாங்காதீங்க. அப்படின்னும் போது ஒரு பொருள் கா பழைய பொருளை இப்போ காலி பண்ணிட்டு புது பொருளை கை வைக்கிறோன்னு வச்சுக்கோங்க, அதுக்குள்ளே அதில் வண்டு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். அப்படின்றம்போது எதுக்கு அதை வாங்கி அவ்வளோ காசு கொடுத்து வாங்கி வீட்டில் பத்திரப்படுத்தி வேஸ்ட் ஆக்கிறதுக்கு? அதே மாதிரி இந்த பொருள் வே வேணுமான்னு நினச்சிக்கோங்க. இப்போ சேவ் பண்ணுறோன்ற பேரில் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, இப்போது டீ தூள் வாங்கினோம்னா டீ தூள் ஃப்ரீம்பாங்க, பாக்கெட் பத்து ரூபா பாக்கெட்டு ஃப்ரீ அப்படின்றலாம் சொல்லுவாங்க. இந்த பொருள் நமக்கு தேவையா? இந்த பொருள் வாங்கினா நமக்கு யூஸ் ஆகுமா? தேவையில்லாமல் அதிகமாக அந்த ஆஃபர் போடுறாங்கன்னு சொல்லி வாங்கவே வாங்காதீங்க, அது இன்னும் வேஸ்ட்டு தான். இப்போ மளிகை சாமான் வாங்க போகிறீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், டிமார்ட்டில் ஷாப்பிங் பண்ணலாம், சரவணா ஸ்டோரு, இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்டோர்ஸில் ஷாப்பிங் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஐம்பது காசு ஒரு ரூபான்னு சேவ் பண்ணலாம். டிமார்ட்லலாம் இப்போ ஒரு மாதத்துக்கு தேவையான மொத்தமாக ஒரு ரெண்டு கிலோ சீனி, ஒரு ரெண்டு கிலோ எண்ணெய், இப்போது பிஸ்கட் ப பிள்ளைகளுக்கு ஸ்நாக்ஸ்க்கெலாம் வாங்க டிமார்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய சேவ் பண்ணலாம். ஏன்னா எப்பயுமே டிமார்ட்டில் ஆஃபர்ஸ் போய்க்கிட்டே தான் இருக்கும், கம்மியாகவே. அது மாதிரி சந்தையில் போய் காய் வாங்குங்க. இப்போ கிராமத்தில் இருக்கிறதுனால நமக்கு ஓகே, சிட்டியில் இருக்கவங்க உங்கள் பக்கத்தில் எந்த சந்தை இல்லைன்னா காய்கறி மார்க்கெட், உங்களுக்கு இப்போ சென்னையில் இருக்கீங்கன்னா கோயம்பேடு, இல்லை டி நகரில் இருக்கீங்கன்னா டி நகர் ரயில்வே ஸ்டேஷன்கிட்டயே இருக்கும் சந்தை மாதிரி சின்னதாக போட்டிருப்பாங்க அங்கே. அந்த மாதிரி உங்களுக்கு எது பக்கத்தில் இருக்கோ அங்கே போய் சந்தையில் வாங்குங்க. இப்போ சூப்பர் மார்க்கெட்டு இதெல்லாம் போய் காய் வாங்குறதுக்கு லாய்க்கு படவே படாது. ஏன்னா அவங்க டபுள் ரேட் சொல்லுவாங்க, அது சுத்தப்படவே படாது நமக்கு. இப்போ சந்தைக்கு போனோம்னு வச்சுக்கோங்க, பத்து பத்து ரூபா தான் கூரில் இருக்கும். இப்போ டவுனாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, சென்னை இந்த மாதிரி ஊர்லலாம் பார்த்திங்கன்னா இருபது ரூபா இருபது ரூபா கவர் போட்டே வச்சுருப்பாங்க, நிறையாவே வச்சுருப்பாங்க காய். இப்போ இருபது ரூபாய்க்கு ஒரு கேரட் வாங்குறோம்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக அந்த வாரத்தில் ரெண்டு தடவையாவது அந்த கேரட்டை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் நிறையா வச்சுருப்பாங்க. அது மாதிரி பழங்களும் அந்த மாதிரி தான் ஹோல்சேல்லே வாங்குங்க.
சந்தையிலேயே ஹோல்சேலில் விற்பாங்க. இல்லைன்னா பழம் மார்க்கெட்டுன்னு நம்ம ஊரில் இருக்கும் பாருங்கள், அங்கே போனீங்கன்னு நினச்சிக்கோங்களேன். நீங்கள் அதுக்குன்னு என்ன டசன் கணக்கில் நம்ம கொடுப்பாங்களான்னுலாம் நினைக்காதீங்க. அரை கிலோலேருந்தே கொடுப்பாங்க அங்கே பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவங்க ஹோல்சேலாகவும் விற்பாங்க, கொஞ்சம் ரீட்டெயிலுக்கும் வச்சுருப்பாங்க. அன்றைக்கி ஃபுல்லாக மக்கள் வருவாங்க வாங்குவாங்கன்றதுக்காக ரீட்டெயிலுக்கும் வச்சுருப்பாங்க. நீங்கள் பயப்படாமல் போய் கேட்டிங்கன்னா தருவாங்க. அதே மாதிரி எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது கோல்டாக இருந்தாலும் சரி, இல்லை லேண்டாக இருந்தாலும் சரி, அதை இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ மிச்சம் பண்ணுற காசை அப்படியே வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்க, அந்த காசு அப்படியே தான் இருக்கும். அதை ரெட்டிப்பாக்க நம்மளால் முடியவே முடியாது. அது மாதிரி அதை சேஃப்டி ஆக்கவும் முடியாது. கையில் இருந்தால் நிச்சயமாக செலவாகும். அப்போ என்ன பண்ணுங்கள், ஒரு கோல்டுலேயோ ஒரு லேண்ட்லேயோ இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொருள் அப்படியே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஆவினில் பால், தயிர், நெய் எல்லாம் வாங்க பாருங்கள். நான் மோஸ்ட்லி ஆவினில் தான் பால் வாங்குவேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் டிப்போ இல்லைங்க. ஆனால் நாங்கள் தெப்பக்குளத்துக்கு போனோம்னா அங்கே டிப்போ இருக்குது. அங்கே போய் டிப்போவில் போயிட்டு தான் ஆவினில் போய் பால்லாம் வாங்கிட்டு வந்துடுவேன். தயிரும் அந்த மாதிரி தான். பிள்ளைகளுக்கு சாப்பாட்டில் கொடுக்கறதுக்காக ஒரு அரை லிட்ரு வாங்கி வச்சேன்னா அது எனக்கு தாராளமாக மூணு நாலு மாதத்துக்கு அந்த அரை லிட்ரு இருக்கும். அதுக்கு நெய்யாக ஊற்றிலாம் குழந்தைங்களுக்கு கொடுக்க மாட்டேன். இப்போ ஒரு பருப்பு சாதம் குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம், இல்லை கொஞ்சம் காரமாக இருக்குமா அப்படின்னு பிள்ளைங்க சொல்லுச்சுங்கன்னா அதில் ஒரு டீஸ்பூன் நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றி கொடுத்தோம்னா அந்த காரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணும். அதனால் குழந்தைங்களுக்காக ஒரு அரை லிட்ரு வாங்கிப்பேன். அதுவே எனக்கு மூணு நாலு மாதத்துக்கு இருக்கும். ஃபுல்லாக நெய்யில் ஊற்றிலாம் இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறது கிடையாது. அவசரத்துக்கு பிள்ளைகளுக்கு சாப்பிட வச்சாகணுன்றதுக்கு ஊற்றிக்கலாம். அதே மாதிரி பால் நான் ஆவினில் தான் வாங்குவேன். அதுவும் இருபத்தஞ்சி ரூபா பாக்கெட் தான் வாங்குவேன். அதுவும் வாங்கினேன்னா ரெண்டு நாளைக்கு நான் ஒரு பாக்கெட்டே ரெண்டு நாளைக்கு வச்சுப்பேங்க. ஏன்னா நானும் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும்தான் டீ குடிப்போம். என் குழந்தைங்க பெரிய பையன் மட்டும் பால் குடிப்பான், சின்ன பிள்ளை பால் குடிக்க மாட்டான். அவனுக்கு மட்டும், அதுவும் அவன் எப்போயாவது நினச்சா ஹார்லிக்ஸ் போடுங்க, இல்லை எப்போயாவது நினச்சா டீ கொடுங்கம்மா அப்படிம்பான். அவன் கேட்குற நேரம் மட்டும்தான் நான் அவனுக்கு கொடுப்பேன். சும்மாலாம் அவனுக்கு போய் கொடுத்தோம்னா அவன் குடிக்க மாட்டான். குடித்தாலும் வேணுங்கன்னே வாந்தி எடுத்து விட்ருவான். அதனால் டீயை பாலை பொறுத்த வரைக்கும் குழந்தைங்க ரொம்ப கட்டாயப்படுத்த மாட்டேன். ஏன்னா இப்போலாம் பசும்பால் கிடைக்கிறதே இல்லை. பசும்பாலாக இருந்தால் நிச்சயமாக கட்டாயப்படுத்தி குழந்தைக்கு கொடுத்துருப்பேன். இது பாக்கெட் பால், அதே நேரம் தண்ணி தான் இருக்கும் அதில். என்ன தான் நம்ம திக்காக வாங்கினாலுமே அது எனக்கு என்னமோ கொடுக்கறதுக்கு மனசு இல்லைங்க. அதுக்கு பதிலாக என்ன பண்ணுவேன்னா, பிள்ளைகளுக்கு நவதானியம்லாம் வாங்கி, பாதாம் முந்திரிலாம் வாங்கி, இந்த நெல்பேட்டைக்கு போனீங்கன்னா மொத்தமாக எல்லாமே கிடைக்கும். அங்கே போயிட்டு எல்லாம் வாங்கி காய வச்சு லைட்டாக வறுத்து பிள்ளைகளுக்கு பவுட்ரு மாதிரி ஆக்கி கூழ் மாதிரி கிண்டி கொடுப்பேன். பெரியவனுக்கு சீனி போட்டு கொடுத்துருவேன், அவனே எடுத்து சாப்பிட்டுப்பான். நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி கொடுத்தோம்னா. சின்னவனுக்கு நான் நான் கிண்டி அவனுக்கு ஊட்டி விடணும். அதே நேரத்தில் உப்பு இதெல்லாம் இப்போ ஒரு ஒரு வயசு வரைக்கும் குழந்தைங்களுக்கு உப்பு சீனி இதெல்லாம் கொஞ்சம் காட்டாமல் இருக்கிறது நல்லதுங்க. ஏன்னா நம்ம பேச்சை அது கேட்க போகிறது வந்து இந்த குழந்தையிலேருந்து அந்த ரெண்டு வயசுக்குள்ளே தான். நம்ம என்ன கொடுத்தாலும் அவங்க ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் சாப்பிடுவாங்க. இந்த ரெண்டு வயசு ரெண்டரை வயசுக்கு மேலாம் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, விவரமாயிருவாங்க.
விவரம் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோ, நம்ம சொல்கிறத கேட்கவே மாட்டாங்க. எதை சாப்பிடாதடான்னு சொல்கிறோமோ அதைத்தான் வேணும் வாங்கி கொடு அப்படின்னு அழுவாங்க. அப்படின்னும் போது இதுக்குள்ளே நம்மளால் என்னென்ன ஆரோக்கியமாக பிள்ளைகளுக்கு ஊட்டி விட முடியுமோ அத்தனையும் ஊட்டி விட்ருங்க. என்னோடய என் சின்ன பையனுக்கு ஒம்பது மாதம் ஆகுது. அவனுக்கு என்னெல்லாம் காலைல நான் கொடுப்பேன்னா, காலைல எழுந்திரிச்சோன்னே கூழ் கொடுப்பேன். ரொம்ப அழுதானா அன்றைக்கி காலைல செர்லாக் கொடுத்துருவேன். செர்ல செர்லாக்கு ஹோம்மேடாக நானே செஞ்சு வச்சுப்பேன். இல்லைன்னா கூழ் கொடுத்துருவேன். ரொம்ப சாப்பிட மாட்டேன் இது பண்ணான்னா கூழை கொடுத்துருவேன். ஏன்னா கூழ் வந்து நல்லா ஹெவியாகவும் இருக்கும், குழந்தைக்கு சத்து. ஃபுல்லாக நம்ம நவதானியம் போட்டு பாதாம் முந்திரின்னு போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அதனால் குழந்தைங்களுக்கு அப்படி கொடுக்குறது ரொம்ப சத்து. மத்தியானம் ஏதாவது பருப்பு சாதம் இல்லை ஏதாவது ஒரு காய் இருந்துச்சுன்னா கேரட்டோ உருளைக்கிழங்கோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு காய் இருந்துச்சுன்னா பிள்ளைக்கு பருப்போடு போட்டு வேக வச்சுரு. அது மாதிரி ஒரே பருப்பாக கொடுக்கக்கூடாது. ஒரு நாள் பாசி பருப்பு, ஒரு நாள் துவரம் பருப்பு, ஒரு நாள் ப்ளைன் வெறும் சாதம் கேரட்டு இல்லை உருளைக்கிழங்கு ஏதாவது ஒரு காய் போட்டு வேக வச்சு மசிச்சு நல்லா ஊட்டி விட்டுருவேன். அந்த மாதிரி கொடுத்து பழகுங்க. அதே மாதிரி ஒரு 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 வயசு ஆயிடுச்சுன்னு நினச்சிக்கோங்களேன், கொஞ்சம் நுணுக்கி கொடுங்க. இப்போல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா ஒம்பது மாதத்துலேருந்தே பிள்ளைகளுக்கு சாப்பிட வைக்கலாம். அதெல்லாம் இல்லைங்க. தொண்டை இன்னமும் அந்த பிள்ளைகளுக்கு சின்ன தொண்டை தான். சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு மீன் சிக்கன் அந்த மாதிரிலாம் கொடுத்து பழகாதீங்க. அதுக்கெல்லாம் ஒரு ஒரு வயசு ஆகணும். ஆனால் இப்போ நீங்கள் மட்டன் சூப் கொடுக்கலாம். நல்லா மஞ்சள் சீரகம் சின்ன வெங்காயம் நிறையா போட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டெல்லாம் போட்டுட்டு நல்லா ஒரு ஏழு எட்டு விசில் மட்டன் வச்சுட்டு அந்த சூப்பை எடுத்து குழந்தைங்களுக்கு நல்லா சுட சுட சாதத்தில் போட்டு நல்லா அடித்து, ஏன்னா கொஞ்சம் சுடு தண்ணி கூட கலந்துக்கலாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு கெட்டியாக கொடுக்க முடியாது, கொஞ்சம் தள தளர தான் கொடுக்கணும். அப்படின்னும் போது நீங்கள் கலந்து பிள்ளைகளுக்கு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா உடம்புல அந்த மட்டனோட சாறு வந்து ஃபுல்லாக பிள்ளைகளுக்கு இறங்கும். இல்லை நல்லா சாப்பிட்ற பிள்ளைகளா இருந்துச்சுன்னா இங்கு பிள்ளரில் கூட எடுத்து எடுத்து ஒரு நாலஞ்சு சொட்டு இப்படி ஊட்டி விடுங்க. அந்த டேஸ்ட்டு பழகணும் குழந்தைங்களுக்கு, அதுதான் நமக்கு முக்கியம். டேஸ்ட்டு பழகிட்டாங்கன்னா பெரிய பிள்ளைகளாகி அவங்களே சாப்பிட்டுப்பாங்க. அதுமாதிரி குழந்தைங்களுக்கும் உண்டியல் சேவிங் சொல்லிக் கொடுங்க. ஒரு சின்ன உண்டியல் வாங்கி, தம்பி உனக்கு மிச்சமாகிறத அதில் போடுப்பா, நல்லா நிறைய அமௌண்ட் சேர்ந்தோன்னா அம்மா உனக்கு என்ன வேணும்னு கேட்குறியோ அப்படியே எடுத்து வாங்கி தரேன்னு சொல்லி பாருங்களேன். நிச்சயமாக நமக்கு முன்னாடியே ஆட்டோமேட்டிக்காக அவங்க சேர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. பிள்ளைங்க சேர்க்க ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, பிள்ளைகளுக்கே தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சம் காசு நீங்களும் அதில் போட்டு வைங்க. அப்புறம் அதை அவங்க முன்னாடி உடைக்கும் போது அவங்க அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க, என்னடா இவ்வளோ காசு சேர்த்துருக்கோமா அப்படின்ட்டு. குழந்தைங்கள சின்ன வயசுலேருந்தே சேவிங்கை வந்து நம்ம கற்றுக் கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தைங்க நிச்சயமாக நல்ல குழந்தைங்களா தான் வளரும். ஒரு வீட்டில் நம்ம சேமிக்க ஆரம்பிக்கிறத பிள்ளைங்க பார்த்து வளர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக அதிகமாக செலவு பண்ணவும் மாட்டாங்க. அதே நேரத்தில் அந்த பிள்ளைகளுக்கும் ஆட்டோமேட்டிக்காக அந்த சேவிங் பழக்கம் வந்துடும். சேமிப்பு பழக்கம் வந்துருச்சு வந்துருச்சுனாலே அந்த குழந்தைங்க ஆட்டோமேட்டிக்காக நல்ல குழந்தைங்களா இருக்கும். ஏன்னா எதுக்கும் வீணாக போய் செலவு பண்ணவே பண்ணாதுங்க. அப்படின்னும் போது நம்ம அந்த குழந்தைங்கள பார்க்கணுன்றது தேவையே இல்லை. அவங்களாம் ஆட்டோமேட்டிக்காக நல்ல குழந்தைங்களா வளர்ந்துருவாங்க. இந்த காய், இந்த பழம், இப்போ மளிகை சாமான் மளிகை சாமான்லாம் வந்து ஒரு வருஷத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு வாங்கி வைக்க பாருங்கள். நான் என்ன பண்ணுவேன்னா நெல்பேட்டைக்கு போய் வாங்கிட்டு வந்துடுவேன். ஒரு வருஷத்துக்கு தேவையானது இந்த மார்ச் மாதம் இல்லை ஏப் பிப்ரவரி மாதம் வந்து புது சரக்கு வரும், எல்லா ஊர்லேயுமே புது சரக்கு வரும். அந்த டைமில் என்ன பண்ணுவேன்னா, போயிட்டு ஒரு வருஷத்துக்கு தேவையான ஒரு ஒரு கிலோ ஜீரகம், ஒரு கிலோ மிளகு, ஒரு கிலோ கடுகு, வெந்தயம், அப்புறம் மிளகா ஒரு ஒன்றரை கிலோ, தனியா ஒரு ஒரு கிலோ, பெருங்காயம் டப்பா, அப்புறம் பெருங்காய கட்டி எல்லாமே வாங்கி வச்சுருவேன். வாங்கி வச்சுட்டு மிளகாப்பொடி ஒரு வருஷத்துக்கு தேவையான மிளகாப்பொடியும் அரைச்சிடுவேன். அதிலே அரைச்சிட்டு மிச்சம் இருக்க மளிகை ஜாமான் எல்லாம் அந்த வருஷம் ஃபுல்லாக வச்சு ஓட்டலாம். பக்கம் பக்கத்தில் இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், பத்து ரூபாய்க்கு கடுகு கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாலஞ்சு டீஸ்பூன் போட்டு பத்து ரூபாய்க்கு கடுகு, அதுக்கு கூட ஒரு இரநூறுவா போட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு கிலோ கடுகு வாங்கலாம். இந்த ஒரு கிலோ கடுகு நீங்கள் மிளகாப்பொடி எல்லாமே அரைச்சி வச்சு மிச்சம் இருக்க கடுகு அந்த வருஷம் ஃபுல்லாக நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படின்னும் போது பாருங்கள், அதான் நமக்கு லாபம். எது எதில் மிச்சப்படுத்த முடியும்னு பார்த்து மிச்சப்படுத்தணும். அதுமாதிரி பொருள் தரமாக எங்கே கிடைக்கும் அப்படின்றதே நம்ம கொஞ்சம் கண்டுபிடிச்சி வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். அதே நேரம் பிள்ளைகளுக்கு நம்ம நிறைய சேமிக்கவும் முடியும்.